ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Puthu Malar vlogs. நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து வீடியோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. இந்த மாதிரி தலையில் வந்து வெள்ளை வெள்ளையாக ரொம்ப பொடியாக பயங்கர அரிப்பு, முடி கொட்டுறது, இந்த மாதிரி முடி வளராமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் மெயின் ரீசன் வந்து இந்த பொடுகு. இந்த பொடுகு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க தலையில் பயங்கரமான ஒரு அரிப்பு வரும். நம்ம அந்த அரிப்பு தாங்க முடியாமல் சொரிஞ்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் புண்ணாகி பயங்கரமாக எரியவும் ஆரம்பிச்சிரும். இது நமக்கு வந்து போக போக என்ன அப்படின்னாக்கா முடி வளர்றது என்ன பண்ணிடும் அப்படின்னாக்கா அப்படியே ஸ்டாப் ஆயிரும், முடி வளராது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இது வீட்டில் உள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு ரெண்டு மூணு ஐட்டங்கள் இருந்தாலே நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து சூப்பராக இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம வந்து ட்ரை பண்ணாலே போதும், அழகாக வந்து இந்த பிரச்சனையில் வந்து நம்ம வெளிப்ப வெளியில் வந்துடலாம். நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, இதுக்கு வந்து மெயின் வந்து அரிசி கழுகுன தண்ணி. அரிசி வந்து நான் வந்து நம்ம வீட்டு செல்ல குட்டிகளுக்காக சாப்பாடு வைக்கிறதுக்காக அரிசி ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி, அரிசி கழுகுன தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஒரு தடவை நீங்கள் ரெண்டு தடவை கழுகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை நல்லா கழுகுங்க. அந்த அரிசி தண்ணியை எடுத்துக்கோங்க. இது கூட வந்து லெமன் எடுத்திருக்கேன். ஒரு லெமன் ஃபுல்லாக எடுத்துக்கங்க. நான் ஒரு பாதி லெமன், ஒரு லெமன் ஃபுல்லாக எடுத்துக்கங்க. பாதி லெமன் வெட்டின லெமன் இருக்கனால இன்னொரு லெமன்லேருந்து பாதி மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பூண்டு பல், அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு துண்டு வந்து சோத்துக்கத்தாழை, அப்புறம் இஞ்சி ஒரு பெரிய இஞ்சி. இதெல்லாம் வந்து நல்லா வந்து இடிச்சுக்குங்க. இடிச்சிட்டு போட்டால் தான் இதோட சாறு வந்து நல்லா வந்து உங்களுக்கு இறங்கும். அந்த அரிசி கழுவுன தண்ணியோட இந்த இடித்ததெல்லாம் சேர்த்து போட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சம் அரிசியும் அது கூடவே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதித்து வந்து நல்லா நிறைய தண்ணி வச்சிங்க அப்படின்னா கொதித்து கொஞ்சம் கம்மியாகணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னாக்க தலை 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 நல்லா கொதிக்கும் போது நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு இது உள்ளே உள்ளதெல்லாம் நல்லா அந்த பொருளெல்லாம் வந்து நல்லா வெந்துரும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வெளியே எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா வந்து இந்த மேஷ் பண்ணுறதை வச்சு நல்லா நசுக்கி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கை வச்சு கூட நல்லா பிசைஞ்சி விட்டுருங்க. அந்த தண்ணியிலேயே கை வச்சு நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா இதோட சாறு வந்து நல்லா அந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ வந்து நல்லா வடிகட்டிக்குங்க. வடிகட்டிட்டு நான் வந்து வடிகட்டிட்டு எடுத்துட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த தண்ணியில் ஷாம்பு, நம்ம என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ அந்த ஷாம்பை நல்லா கலக்கிட்டு தலையில் வந்து ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேலு தலையை நம்ம எப்போதும் போல் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த தண்ணியை ஷாம்பெல்லாம் போடாமல் அந்த தண்ணியை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துகிட்டு நான் எக்ஸ்ட்ரா லெமனும் கொஞ்சம் புழிஞ்சிக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி புழிஞ்சிங்க. அந்த லெமனோட ஃப்ளேவர் வந்து கொதிக்காமல் அந்த பச்சைக்கு அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கிட்டேன்.
ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துகிட்டு நல்லா ஸ்கால்ஃபில் வந்து நல்லா ஸ்கின்ல படுற அளவுக்கு தலையில் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு கூட வாஷ் பண்ணலாம். இப்போ நான் வந்து நல்லா ஷாம்பு போட்டு கலக்கிட்டு தான் நான் வந்து தலையில் தேய்ச்சிட்டு ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு எப்போதும் போல் நான் தலையை வந்து வாஷ் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. தலையில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக. அதே மாதிரி தலையில் வந்து அந்த குளித்ததுக்கப்புறம் அந்த பொடுகு வந்து இல்லை, வந்து போயிருச்சு. இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ரொம்ப பொடுகு இருக்குது இந்த மாதிரி அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டினியூவாக ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. இந்த பொடுகு பிரச்சனை இருக்கவே இருக்காது. நல்லா முடி வளரும், எந்தவித பிரச்சனையுமே இருக்காது உங்களுக்கு. மெயின் ரீசனே இந்த பொடுகு தான். அதனால தான் முடி வளராமல் போகும், அரிக்கிறது பயங்கரமாக, முடி கொட்டுறது, கொத்து கொத்தாக முடி கொட்டும். இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.